கொடைக்கானலில் ஐந்து வீடு அருவின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே குளிக்க சென்ற மருத்துவ மாணவர் நீரில் அடித்து செல்லப்பட்டு மாயமாயிருக்காரு. அவர் பாதுகாப்பாக மீட்கப்படணும், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதே நேரத்தில் அவரை தேடுகிற பணியில் ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொருடைய பாதுகாப்புக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. அடுத்தது அந்த பெற்றோருடைய சமாதானத்துக்காக, நண்பர்களுடைய சமாதானத்துக்காக. இன்றைக்கி அவங்க நாள் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். ஒரு வேளை ஒரு செலப்ரேஷன் டேயில் எல்லாரும் இருக்கலாம். இன்றைக்கி அந்த குடும்பத்தினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க நாம் எல்லாரும் அந்த மகனுக்காக ஜெபிக்கலாம். சீக்கிரம் அவர் கிடைக்கணும், அதுக்காக நாம் ஜெபிக்கலாம். இந்த செய்தி நீங்கள் பார்க்கும்போது, இந்த ஜெப குறிப்பு உங்கள் இடத்துல வந்து சேரும்போது, உங்கள் இருதயத்தில் ஒரு நிமிஷம் அந்த மகன் மீட்கப்படணும், பாதுகாக்கப்படணும், அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் உண்டாகணும், இதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி ஜெயம் உண்டாகணும். இது போல் குளிக்க போகிற ஒவ்வொருத்தரும் பாதுகாக்கப்படணும் எல்லா பகுதியிலும் சொல்லி ஜெபிங்க. நிச்சயம் உண்டா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.